அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Guru peyarchi 2024. ஆம், வருகிற 1/5/2024 அன்று குரு பகவான் இதுவரையில் மேஷத்தில் பயணித்து கொண்டிருப்பவர் ரிஷபத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். அந்த இடப்பெயர்ச்சி மூலம் 12 ராசிகளுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுதுன்னு பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த குரு பயிற்சி என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது காம களியாட்டத்தில் மிதக்கும் காலம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். காம களியாட்டத்தில் மிதக்கும் காலம். என்னங்க இது மோசமான தலைப்பு மாதிரி வச்சுருக்கீங்க. காமம்னா not only sex நினச்சிக்காதீங்க. ஆசையோட கூத்தாடக்கூடிய நேரம்னு வச்சுக்கலாம். ஆசையோட, பேராசையோட, எல்லா வகையான ஆசையோட கூத்தாட கூடிய நேரம். மிதக்கும் காலம்னா அனுபவிக்கிறது, அதுக்குள்ளேயே மிதந்துட்டு இருக்கிறதும்பாங்கல்ல, அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன் அவங்களுக்கு இதை மாதிரி ஒரு தலைப்பை கொடுத்துருக்கேன்? காமம்னா அது ஒண்டி எடுத்துக்கக்கூடாதுன்னு வயசு பசங்களுக்கு அப்படி எடுத்துக்கலாம். அந்த மிடில் ஏஜ் உள்ளவங்களுக்கெல்லாம் ஓரளவு அந்த தாம்பத்திய வாழ்க்கை இனிமையாக இருப்பது, இளம் வயது அந்த பருவத்தில் இருப்பவர்கள், கல்யாண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை, மனதிற்கு பிடித்த வாழ்க்கை துணை அமைவது, இதெல்லாம் நடக்கும். அதனால தான் காம களியாட்டத்தில் மிதக்கும் காலம் இருக்கேன். ஏன் இவங்களுக்கு இப்படி சொல்கிறேன்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான அந்த செவ்வாய் அவர் 5ஆம் இடத்துல இருக்கார். குரு பயிற்சி அன்று ஒரு அதிர்ஷ்ட ஸ்தானத்தில் கண்டிப்பாக அதிர்ஷ்டம் கிடைக்கும். குரு பகவானும் பார்த்தீங்கன்னாக்கா 2 5 கூடையவன். விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசிக்கு அப்படி ஒரு முழு சுபர், பேரு புகழ் தனவருவாய் அண்டு பெரிய அளவு அதிர்ஷ்டங்கள் அதை கொடுக்கக்கூடிய அந்த குரு பகவான் 7ஆம் இடத்துல போய் உங்கள் ராசியை பார்க்குறார். 5ஆம் இடத்ததிபதி 7ல் போய் இருக்கிறப்ப இந்த காதல் வயப்படுறது, மனதிற்கு பிடித்த விஷயங்கள் அத்தனையும் நடக்கிறது அப்படின்னு ஜென்ரலாக சொல்லிக்கலாம். ஏன்னா வயசு பசங்களுக்கு தான் காதல் வயப்படுற மாதிரி இருக்கும். மிடில் ஏஜ் அவங்க ரொம்ப ஆசைப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு கிடைக்கிறது. ரொம்ப பெரியவங்க வயதானவர்களுக்கு ஒரு சுகம், சந்தோஷம், குழந்தைகள் வழியாக சந்ததியர் வழியாக பெரிய அளவு நன்மைகள், அப்படி ஒரு திருப்தி, எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், அவங்க ரொம்ப நாள் நினச்சிக்கிட்டு இருந்தது நடக்கிறது, இதெல்லாம் வந்து எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. இந்த குரு பயிற்சி உண்மையிலேயே விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளவங்களுக்கு எக்ஸலண்ட்டாக பலனை கொடுக்க போது தொட்டது தொடங்கும், பொற்காலம்னே சொல்லலாம். பட் நீங்கள் உங்களை கொஞ்சம் மாற்றிக்கங்க. ஏன்னா பொதுவிலேயே நான் விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசியை திட்டிகிட்டு இருக்கேன்னு இப்போ எல்லா ராசியும் தாங்க. அதில் உள்ள கெட்டதை சொல்கிறப்ப எல்லா ராசியும் தான் திட்டுறேன். அந்தந்த ராசிக்காரங்க அந்த ராசி ஒண்டி இவருக்கு பிடிக்காது இவருக்கு திட்டுறாருன்னு. நீங்கள் தனுசை எடுத்து பாருங்கள், திட்டிருப்பேன். மகரத்தை எடுத்து பாருங்கள், மிதுனத்தை எடுத்து பாருங்கள். ஒவ்வொரு ராசியும் அவங்கவுங்க அப்படி ஃபீல் பண்ணிக்குவீங்க. பட் விருச்சிகம் வந்து கொஞ்சம் காலப்புருஷ தத்துவப்படி 8வது ராசியாக இருப்பதால் ஒரு எதிர்பாராமல் டப்பு டப்புன்னு செய்வீங்க. அப்போ மற்றவங்க அப்படி வித்தியாசமாக தான், அவன் ஒரு நிதானமாகவே இருக்க மாட்டான்டா, டப்புமா வெடுக்குமா சொல்கிறத மாற்றிக்கிட்டே இருப்பான், அவன் சரி வர மாட்டான்டா, அவன் கொஞ்சம் லூசுத்தனம் பண்ணுவான்டா, அப்படி இப்படிங்கிற மாதிரி தான் வரும். அதை கொஞ்சம் தயவு செய்து மாற்றுங்க. ஏன்னா இப்போ குரு பகவான் அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை மற்றவங்க சூழல் வழியாக கொடுக்க போகுது. நான் இருக்கிறபடியே இருப்பேன், மற்றவங்க உணர்வுகளை புரிந்து கொள்ள மாட்டேன், என்னுடைய உணர்வுகள் முக்கியம், என்னுடைய சுகம்தான் முக்கியம், என்னுடைய இதுதான் முக்கியம்னு அப்போ பைத்தியம் தானே சொல்லுவாங்க. கொஞ்சம் ஃபீல் பண்ணிக்கங்க. நான் உணர்வு ரீதியாக பேசுகிறேன்னாக்கா உங்களுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும். ஏன்னா இது பொற்காலம்னு இருக்கேன். தனிமையில் இனிமை காண முடியுமா அப்படின்னு பாட்டு வரும் இல்லைங்களா? மற்றவங்களோட இணைந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க யார், நம்மளுக்கு என்ன வேணும், ஏன் அப்படி பேசுகிறாங்க, ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு உணர்ந்து செயல்படுறப்ப இந்த குரு பயிற்சி அப்படி ஒரு சுகம், சந்தோஷம், நிறைவேறாத ஆசைகள்லாம் நிறைவேறுறது, அதிர்ஷ்டம், இந்த சூழல்கள் வழியாக மற்றவர்கள் வழியாக அப்படி ஒரு பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கும், அப்படி ஒரு திருப்தி இருக்கும். ஒரு லைம் லைட்டுக்கு வருவீங்கம்பாங்கல்ல, அதாவது ஒரு வெளிச்சத்துக்கு, புகழ் வெளிச்சத்திற்கு நீங்கள் வருவீங்க. ஏன்னா இரண்டாம் இடத்ததிபதி பேர் நேம் ஃபேம் கொடுக்கும். அவன் ஏழில் உட்காந்து உங்கள் ராசியை கொடுக்கு பார்க்குறப்ப அப்படியே ஒரு நேம் ஃபேம் வரும். எப்போ நீங்கள் நான் இருக்கிறபடியே பைத்தியம் மாதிரி இஷ்டத்துக்கு பண்ணிகிட்டு இருப்பேன், நான் யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டேன், என்ன நீங்களே யோசிங்க. உங்கள் அப்பா அம்மாவே உங்களை என்ன எப்படி பார்க்குறாங்கன்னு பாருங்கள். பெற்றவங்க நீங்கள் நல்லா இருக்கணும்னு இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்கன்னு யோசிங்க. நான் திட்டுறேன்னு நினைக்க எல்லா விருச்சிகமும் அப்படி தான் இருக்கும். அவங்களுடைய கோல், அவங்களுடைய குறிக்கோள், அவங்களுடைய சுகம், அவங்களுடைய திருப்தி தான் முக்கியம்னு நினச்சிட்டு அப்போ எல்லாரும் பைத்தியம் தான் சொல்லுவாங்க. மற்றவங்களோட இணைந்து செயல்படணும். அது குறிப்பாக உங்களுக்கு தந்தை தாய் ரெண்டு பேருமே முக்கியம்.
அவங்க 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 வழியாக தான் உங்களுக்கு நல்ல சந்ததிகள், நல்ல புகழ், பெருமை, இந்த பூர்வ பாக்கியம் அப்போ தான் நிறைவாக அது செயல்படும். நான் இஷ்டத்துக்கு இருப்பேன், என்னுடைய இதுதான் முக்கியம், திடீர் திடீர்னு திடீர் திடீர்னு முடிவெடுப்பேன், இஷ்டத்துக்கு எதுக்கும் கட்டுப்பட மாட்டேன் அப்படின்னா அது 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 உண்மையிலேயே லூசு தரம் தான். நீங்கள் யோசிச்சுக்கங்க. ஏன்னா இது பொற்காலங்கிறதால தான் 1st rank கொடுக்குறேன். 90% அண்ட் எபோவ் பலன்கள் வரும்னு முன்னாடியே வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த இதில் என்னென்ன 1st rank கொடுக்கறதுக்கும் திட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களை நீங்கள் மாற்றிக்கலைன்னா அனுபவிக்க முடியாது. அந்த 90% நன்மைகளை அதுக்கு மேலே அனுபவிக்கிறத கெடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். அதனால தான் உங்களை அப்படி நான் சொல்லி இது பண்ணுற முயற்சிகளில் கடவுள் மேலே பாரத்தை போட்டுக்குங்க. நீங்கள் ஒரு ஆளுன்னு நினைக்காதீங்க. அதாவது மற்றவங்க உங்களை பார்த்தா ஐயோன்னு விலகுற மாதிரி வச்சுக்கக்கூடாது, ஒரு மாதிரியான ஆளுன்னு. நீங்கள் அப்படியே மற்றவங்க முன்ன பின்ன தெரியாதவங்கள்ட்ட நடித்து நல்ல பேர் எடுக்கிறத எடுப்பீங்க. உங்களை நீங்களே ஸ்டடி பண்ணுங்க, நீங்கள் யாருன்னு அப்போ தெரியும். ஏன்னா 5ஆம் இடத்ததிபதி 7ல் வர்றப்ப உங்கள் புத்திக்குரியவனும் அவன்தான். உங்கள் புத்தியை சரி பண்ணுங்க, சரி பண்ணுங்க. மற்றவங்க சூழலோடு இணைந்து தான் ஜெயிக்க முடியும். தனித்து இருந்துகிட்டு இருந்தாக்கா அப்புறம் கெட்ட பேர் தான் வரும். நான் எப்போதும் திட்டுற மாதிரி தான் மற்றவங்க நினைப்பாங்க. மற்றவங்க சூழலை அனுசரித்து அவங்க கூட இணைந்து ஒரு மியூச்சுவல் பெனிஃபிட் மாதிரி இப்படிலாம் நீங்கள் பண்ணீங்கன்னா இந்த குரு பயிற்சி ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. பெரிய அளவு அதிர்ஷ்டங்களை பார்க்கலாம். ஏன்னா 9ஆம் இடத்ததிபதியும் பார்த்தீங்கன்னா அந்த குரு பயிற்சி அன்று 9ஆம் இடத்ததிபதியான சந்திரன் 3ஆம் இடத்துல இருக்கார். அப்படி ஒரு போல்டாக கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் முயற்சி பண்ணணும். அவன் நவாம்சத்துலையும் பார்த்தீங்கன்னா சந்திரன் உச்ச வீட்டில் போவார். இந்த 1/5 இந்த குரு பயிற்சி அன்று மதியம் 1 மணி அளவில் இந்த குரு பயிற்சி நடக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்ததிபதி உச்சமாக இருக்கிறார். அப்போ 5, 9 எக்ஸலண்ட்டாக இருக்கிறப்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் தான் கொஞ்சம் மோடு முட்டி, அதுலேயும் பெண் மோடு முட்டி, சைலண்ட்டாக அமைதியாக இருந்துக்கிட்டு வெடுக்கு வெடுக்குமீங்க. நல்லது பண்ணுறவங்கள்ட்ட வெளியில் வலிஞ்சிட்டு வருவீங்க, வாயை மூடிட்டு வருவீங்க. இந்த மாதிரிலாம் இருக்கும். உங்களை நீங்கள் மாற்றிக்கிட்டீங்கன்னா இந்த குரு பயிற்சி ரொம்ப நல்லா இருக்கும். இதான் அஸ்ட்ரோமைண்ட் தெரப்பியோட கான்செப்டும் கூட. மற்ற ஜோதிடர்கள் மாதிரி அப்படியே மோட்டிவேஷன் மாதிரி பிரமாதமாக இருக்கும். நீங்கள் ஒன்றுமே செய்யாமல் எப்படி பிரமாதமாக வரும்? நம்ம சூழலுக்கு ஏற்றபடி எல்லாத்தையும் நம்ம இயல்புல உள்ள நெகட்டிவை கலட்டி விடுறப்ப தான் நம்ம பெரிய ஆளாக முடியும். நல்ல விஷயங்களை இம்ப்ரூவ் பண்ணுறப்ப தான் நம்ம பெரிய ஆளாக முடியும். கையை கட்டிகிட்டு இருந்தால் பெரிய ஆளாக முடியுமா? அதனால தான் உங்கள்கிட்ட உள்ள நெகட்டிவை நான் மையப்படுத்தி அதிகமாக பேசுவேன், பாசிட்டிவை லைட்டாக சொல்லுவேன். ஏன்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
ஏன்னா அதிர்ஷ்டங்கிறது அதிர்ஷ்டத்துக்கு வந்துடும். இந்த பூர்வ பாக்கியமாக இருக்கட்டும், பூர்வ புண்ணியமாக இருக்கட்டும், அது ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துரும். கெட்டது ஒண்டி தான் நம்ம எண்ணங்கள் செயல்பாடுகள் வழியாக வரும். ஏன்னா உங்களுக்கு 3 4 கூடைய அந்த சனி பகவானும் ஆட்சியாக இருக்கிறார். அறியாமையான வேலையை பண்ணுறது, மற்றவங்க சூழல், சொந்த பந்தங்கள், சொத்துக்கள் வழியாக சிக்கல் பண்ணிக்கிறது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. அறியாமை வரும். எல்லாரையும் இணைச்சிக்கிட்டு, சொந்த பந்தங்களும் வேணும், எல்லாரும் வேணும்னு இணைச்சிக்கிட்டு பண்ணுறப்ப நீங்கள் கூட இருக்கிறவங்கள முதல்ல சரி பண்ணுங்க. உங்கள் கூடவே இருக்கிற அப்பா அம்மா, ஒய்ஃபு, குழந்தைகள், இவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் எல்லாத்தையும் ஒரு நல்ல பேர் எடுக்க பாருங்கள், முயற்சி பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு பாருங்கள். தன்னுடைய இதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டா ஞானியாக மாறிடணும். எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு போனீங்கன்னாக்கா உண்மையிலேயே சாதிப்பீங்க. எனக்கு பொண்டாட்டி வேணாம், புள்ள வேணாம், இது வேணாம், என்னுடைய கோல் தான் முக்கியம் அப்படின்ட்டு போனீங்கன்னா சாதிக்க முடியும். விருச்சிக லக்னம் இது உகந்த காலம். இப்போ கூட அதை செய்யலாம். எல்லாத்தையும் உதறிட்டு என்னுடைய கோல் எய்முக்கு மட்டும்தான். கண்டிப்பாக பலருக்கும் நல்லது பண்ணுற மாதிரி பெரிய ஆள் ஆவீங்க, எதிர்பாராத நன்மைகள் நடக்கும். இப்போ உலகியல் வாழ்க்கையில் இருக்கீங்களா, எல்லாரையும் அனுசரித்து அப்படி போயிடுற மாதிரி பண்ணிட்டீங்கன்னா சொந்த பந்தங்கள் வழியாகவும் உங்கள் முயற்சிகள் வழியாகவும் பெரிய அளவு புகழ் கிடைக்கும், மரியாதை கிடைக்கும். நீங்களே யோசிங்க, பல விருச்சிக அன்புள்ளங்கள் எட்ட கவுன்சிலிங் வரப்போ எங்கள் அப்பா வந்து எனக்கு ஒண்டி சொத்து எழுதி வைக்கலை அப்படி இப்படின்லாம் பல பேர் சொல்கிறாங்க. நீங்கள் யாரை மதிச்சிருக்கீங்க யோசிக்கங்க. உங்களையே நீங்கள் சுய பரிசோதனை பண்ணுங்கள். நீங்கள் எதுவும் செய்ய மாட்டீங்க, மற்றவங்கள்ட்ட எதிர்பார்ப்பீங்க அப்படின்னா எப்படி இருக்கும் உங்கள் உணர்வுகள்? அது முட்டாள்தனம். அதனால தான் பைத்தியம் பைத்தியம்னு அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்கிறதுக்கான காரணம், நீங்கள் ஒரு ஆள் இல்லைன்னு நினைங்க. தடா தடான்னு முடிவெடுக்கிறத விடுங்க. அமைதியாக சாந்தமாக ஒரு ஞானி போல் வர்றதை அப்படி அக்செப்ட் பண்ணுங்க. ஒருத்தவங்க அப்படி ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, திணிக்கிறாங்கன்னாக்கா ஓகே, முடிஞ்சால் அதை ஒத்துக்கிறது செய்கிறது, இல்லாட்டி அமைதியாக போயிடுங்க, விட்டு போயிடுங்க, நல்லது நடக்கும். பட் அப்படி திணிக்கிறாங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். சரி, அவர் தான் அவ்வளோ, யார் அவர், ஏன் திணிக்கிறார்? அப்பாவோ அம்மாவோ அண்ணனோ இல்லை பொறுப்பு உள்ளவங்க சொல்கிறாங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணுங்கள். ஆச்சரியத்தை பார்ப்பீங்க, அப்போ தான் உணர முடியும். நீங்கள் ஒரு ஆளுன்னு நினைக்கிற வரைக்கும் பெரிய அளவு நன்மைகள் கிடைக்காது. ஏன்னா சனி பகவானும் பெரிய நன்மைகளை செய்கிற இடத்துல இல்லை, 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக இருப்பதால் கொஞ்சம் சொந்த பந்தங்கள் சொத்துக்கள் வழியாலாம் கொஞ்சம் அனுசரித்து போகணும், உதறிக்கிட்டு இருக்கக்கூடாது. அண்டு ராகு கேது, அவர் கேது சூப்பராக இருக்கார். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி போல் வேலை செய்யக்கூடிய ஒரு 11ஆம் இடத்துல இருந்துட்டு நீங்கள் குழம்பிக்கிட்டே செய்கிற விஷயங்கள் கூட லாபம் கிடைக்குமா, இல்லை ஏதாவது கவுத்து விட்டுருமா அப்படின்லாம் பயந்துக்கிட்டு செய்கிறது கூட சூப்பராக லாபத்தை கொடுக்குங்க.
பட் 5ல் உள்ள ராகு மற்றவங்க புதிய நபர்கள் வேற்று மதத்தினர்லாம் நினச்சிட்டு குழம்புற மாதிரி இருக்கும். இவங்களாம் யாருன்னு தெரில சார், என்ன செய்யறதுன்னு. கடவுள் மேலே பாரத்தை போட்டு போங்க, நீங்கள் தான் பெரிய அளவு யோசிக்க முடியாதுன்ட்டுனே. ஏன்னா செவ்வாய்ங்கிறது அதிரடியாக சண்டை போடுறது, ஒம்பளக்கிறது, பேசுறது, இதுக்கு தான் பயன்படும். ஒரு ஃபோர்ஸாக வேகம் கோபமாக இருக்குமே ஒழிய புத்தி இருக்காது. சொல்கிறத செய்யும், ஆர்டருக்கு பணி பணி, அதான் செவ்வாய்க்கு சொல்லுவாங்க சீருடை பணியாளர்கள்னா. ஸோ அந்த மாதிரி தன்மை தான் இருக்குது. ஒரு நல்லவங்களாகுங்க, அவங்க சொல்கிறத கேட்டு செய்வோன்னு செய்யுங்க, உங்கள் வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு பாருங்கள். இல்லை நான் யார் சொல்லியும் கேட்க மாட்டேன்னா ஞானியாக மாறிடுங்க. அந்த சூப்பர் பவரை நம்பிடுங்க, உங்கள் குருவை நம்பிடுங்க. ஏன்னா இந்த குரு பயிற்சி எக்ஸலண்ட்டான பலன்களை கொடுக்க போது. மேஜர் கோள்களான ராகு கேது பாசிட்டிவாக இருக்கார், குரு பகவான் சூப்பர் பாசிட்டிவாக இருக்கார். சனி பகவான் என்னதான் இருந்தாலும் பெரிய கோள், 2.5 வருஷத்துக்கு ஒரு ராசியை கடக்கக்கூடியவர். அவர் அர்த்தாஷ்டம சனி பகவானாக இருப்பதால் சொத்துக்கள் வழியாக, சொந்த பந்தங்கள் வழியாக, சுகம் ரீதியாக உடம்புலையும் கவனம் வச்சுக்கணும். முயற்சிகள் வழியாகவும் அறியாமையில் கையெழுத்து போட்டு மாட்டிக்கிறது, பேசி மாட்டிக்கிறதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். மனசில் வச்சுக்கணும். அது Astro Mind therapy அன்புள்ளங்கள் இந்த ஜெப தியானம் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கோள்கள் கெடுக்க முடியாது. மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிவிட்டு கண்டிப்பாக ஒரு 10 to 15 minutes ஒன்றும் செய்யாமல் உட்காருங்க. செய்கிற ஆள் இருக்கக்கூடாது. அந்த இஷ்ட தெய்வத்தை அப்படியே நினச்சிட்டு உட்கார்றப்ப அப்படியே உங்களை மறப்பீங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த ஞானம் கிடைக்கும், அந்த மிராக்கிள்ஸை பார்க்க முடியும். 90% அண்ட் எபோவ் நன்மைகள் வரணுமா விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்கள். மற்றவங்க சூழல் ரொம்ப நெருங்கியவர்கள், நம்மளுக்கு நல்லது நினைக்கக்கூடிய அந்த வெல்விஷர்ஸ், அவங்கள்ட்ட அனுசரித்து நடந்துட்டிங்கன்னா இது பொற்காலமாக இருக்கும். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.